ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரோஹிணிலாம் ஒரு மனிதாபிமானமே இல்லாத ஒரு மிருகம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நன்றி உணர்வுமே இல்லை. மீனா தான் தன்னுடைய குழந்தையவே வந்து காப்பாற்றுனாங்க அப்படின்ற நன்றி இல்லை. தன்னுடைய அம்மாவையும் அவங்க தான் காப்பாற்றுனாங்க. அது போக பார்த்தீங்கன்னா பல உதவிகள், அந்த பையனுக்கு ஆப்ரேஷன் பண்ணப்போ வந்து வீட்டில் கூட்டிகிட்டு வந்து வச்சு தன்னுடைய பையன் மாதிரி வந்து மீனாவும் முத்துவும் வந்து பார்த்துக்கிட்டாங்க. இந்த நன்றிகள் எதுவுமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து ரொம்பவே கேவலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி முத்து அண்ட் மீனாவை எல்லார் முன்னாடியும் மூக்கறுப்பட வச்சு ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டாங்க ரோஹிணி அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ரோஹிணி பண்ண இந்த விஷயங்கள் வந்து ரொம்ப பெரிய தப்பு. இந்த தப்புகளுக்கான தண்டனையை வந்து கண்டிப்பாக வந்து ரோஹிணி அனுபவிச்சே தான் ஆகணும் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. அவங்களுக்கு வந்து அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் அவங்கள சூழ்ந்து வரதான் போகுது. இப்போதைக்கு வேணால் வந்து முத்து அண்ட் மீனாவுக்கு ரெண்டு பேருக்குமே பிரச்சனைகள் வந்த மாதிரி தெரியலாம். ஆனால் இந்த பிரச்சனைகள்லேருந்து அவங்க ஈஸியாக வெளியில் வந்துடுவாங்க. ஆனால் ரோஹிணிக்கு இருக்கிற பிரச்சனைகள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய பிரச்சனைகள். அவங்க அம்மா அதாவது அதே தான் இன்றைக்கி வந்து அவங்க சுட்டி காட்டினாங்க. அதாவது அவங்க வந்து எந்த தப்புமே பண்ணலை, அவங்களுக்கு வந்து இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்ட, இந்த பாவம் வந்து என்ன சும்மா விடாது. ஆனால் நீ வந்து ஒரு பொய்யை வந்து ஒரு அடிக்கல்லாக நட்டி தான் உன்னுடைய வாழ்க்கையவே நீ வந்து ஆரம்பிச்சிருக்க. இது வந்து எங்கே போய் முடிய போகுது, நீ இந்த வாழ்க்கையில் எந்த அளவுக்கு கஷ்டப்பட போகிற அப்படின்றது தெரியலன்னு ஒரு பெத்த தாயே வந்து தன்னுடைய பொண்ணையே வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணி பண்ணது மிகப்பெரிய தப்பு. அது அவங்க அம்மாவுக்கு நல்லாவே தெரியும். அவங்க அம்மா வந்து ரொம்ப நல்ல கேரக்டர் அப்படின்றதுனால அவங்களால ரோஹிணி பண்ண விஷயங்களெல்லாம் வந்து ஏற்றுக்கவே முடியல. அவங்க வந்து ரொம்ப மனசுடைஞ்சு போய் உட்காந்து அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அழுது தான் அந்த கோவத்தில் தான் இந்த மாதிரி வார்த்தைகளெல்லாம் வந்து ரோஹிணியை விட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஆனால் பார்த்தீங்கன்னா ரோஹிணிக்கு வந்து இது வந்து ரொம்பவே தேவை தான். தன்னுடைய அம்மாக்கிட்டே வந்து இந்த மாதிரி பேச்சு வாங்கணும் அப்படின்றது அவங்களுக்கு வந்து ஓகே, அவங்க வந்து இந்த விஷயத்துலையாவது திருந்துவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா அதில் கூட அவங்க திருந்துறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. அவங்க அம்மா வந்து அந்த அளவுக்கு மனசுடைஞ்சு பேசுகிறாங்க. அப்போ கூட ரோஹிணி என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை, அதாவது நீ மொதல் என்னுடைய வாழ்க்கையை பாழாக்கிட்ட, இப்போ தான் நான் எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைச்சு நான் சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கேன், அது உனக்கு பொறுக்கலையா அப்படின்ற மாதிரி பேசி அவங்கள ரொம்பவே நோகடிக்கிறாங்க. அப்போ அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆமாடி நான் தான் உன்னுடைய வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டேன், என்னை தயவுசெய்து மன்னிச்சிரு. ஆனால் இப்போ நீ பண்ணிகிட்டு இருக்க வேலைகள்லாம் பார்த்தீங்கன்னா உன்னுடைய வாழ்க்கையை நீ காப்பாற்றுன்னு நினைக்கிறியா, இதுவும் உன்னுடைய வாழ்க்கையை உன்கிட்ட இருந்து பறிச்சிருமோன்ற பயம் எனக்கு இருக்குது கல்யாணி, நான் அதனால மட்டும்தான் சொல்கிறேன், நீ உண்மைகள் எல்லாத்தையுமே வெளியில் சொல்லிட்ட அப்படின்னா மட்டும்தான் உனக்கு வந்து நல்லது. இந்த மாதிரி நீ எல்லா விஷயங்களையும் மறைச்ச அப்படின்னா அது வந்து உனக்கு உனக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனை தான் அப்படின்ற மாதிரி விஷயங்களை அவங்க அம்மா எவ்வளோ தான் எடுத்து சொன்னாலுமே பார்த்தீங்கன்னா ரோஹிணி வந்து இப்போ புரிஞ்சுக்கிற நிலைமையில இல்லை. அவங்க வந்து புரிஞ்சுக்கிறதாவும் இல்லை, அவங்க வந்து யதார்த்தத்தை பற்றி யோசிக்கவே மாட்றாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அவங்க வந்து அவங்களுக்குன்னு ஒரு நியாயம் வச்சுருக்காங்க, அவங்களுடைய வாழ்க்கையை வாழ்கிறதுக்குன்னு ஒரு நியாயம் வச்சு அதுபடி மட்டும்தான் வாழ்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இது வந்து கண்டிப்பாக ரோஹிணிக்கு தான் மிகப்பெரிய பிரச்சனையாக வருங்காலத்தில் கொண்டு போய் விடப்போகுது அப்படின்றது அவங்களுக்கு இப்போ வந்து புரியலை அப்படின்னாலும் கண்டிப்பாக பிரச்சனைகளை அனுபவிக்க போகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணி மட்டும்தான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தன்னுடைய குழந்தையோ தன்னுடைய அம்மாவோ யாரையும் வந்து யாருமே எதுவுமே சொல்ல போகிறது கிடையாது. அவங்கள வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சும் உன்னோட பொண்ணை இப்படி விட்டுருக்கன்னு மட்டும்தான் சொல்லுவாங்களே தவிர மற்றபடி அவங்கள யாரும் எதுவுமே சொல்ல போகிறது கிடையாது. ஆனால் கண்டிப்பாக எல்லா பழிக்கும் எல்லா அவச்சொல்லுக்கும் ஆளாக போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணி மட்டும்தான். அந்த விஷயங்கள் ரோஹிணிக்கு இப்போ சுத்தமாகவே புரியலை. ஸோ ஓகே, இன்றைக்கி எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது எல்லார் முன்னாடியுமே வந்து தம் நான் என்னையும் என்னோடய ஹஸ்பண்டையும் வந்து இப்படி அசிங்கப்படுத்திட்டாங்களே, இது வந்து எங்களுக்கு ரொம்ப அவமானமாக போயிடுச்சே அப்படின்னு சொல்லி மீனா ஒரு பக்கம் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களால இதை வந்து தாங்கவே முடியல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ரொம்ப வந்து அந்த இடத்துல வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. அப்போ முத்து வந்து மீனாவை சமாதானப்படுத்துறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணுறாரு. ஆனால் மீனா பார்த்தீங்கன்னா அதை நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டு புலம்பிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நடந்துருச்சே, நம்ம வந்து கிறிஷ்க்கு நல்லது பண்ணணும்னு தானே நினச்சோம், நம்ம என்ன அவங்கக்கிட்டேருந்து பிரிக்கணும்னு நாங்கள் நினச்சோம், அவங்க ஏன் நம்மளை இப்படி நினச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து அவங்க சொல்லி சொல்லி வந்து ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து ரோஹிணியும் அந்த இடத்துல மாடிக்கு வர்றாங்க. இவங்க வந்து மாடியில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ரோஹிணி வந்து ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க, இவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து முத்து என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து கிறிஷோட பாட்டி வந்து இப்படி அவங்களா பேசுவாங்கன்ற நம்பிக்கை இல்லை, ஏன்னா அவங்க இப்படி பேசுகிறவங்களே கிடையாது, அவங்க வந்து ரொம்ப நல்லவங்க. ஆனால் இப்போ வந்து அந்த துபாயில் ஒரு பொண்ணு இருக்குது பார்த்தியா, அந்த பொண்ணு தான் ஏதோ இவங்களை சத்தம் போட்டிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் இப்படி விடக்கூடாது, நீங்கள் வந்து ஸ்ட்ரிக்டாக பேசணும் அப்படின்னு அந்த பொண்ணு தான் ஏதோ பேசியிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த அம்மா இப்படி பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த அம்மா நார்மலாக இப்படி பேசுகிற ஆளே கிடையாது மீனா, நம்ம இவ்வளோ நாள் இந்த அம்மாட்ட பழகிருக்கோம்ல, நமக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி முத்துவுக்கே வந்து இந்த விஷயங்களை வந்து டவுட் வந்துருச்சு. அப்போ அதெல்லாம் வந்து கேட்ட ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. என்னடா இது, இவன் இப்படி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கரெக்டாக கெஸ் பண்ணுறானே அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கமாக ஓரமாக நின்று எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து விஜயாவும் மாடிக்கு வர்றாங்க. விஜயாவும் மாடிக்கு வரும்போது ரோஹிணி விஜயாவை பார்த்த உடனே அப்படியே கேஷுவலாக நடந்து மேலே வந்துடுறாங்க. உடனே விஜயா கேட்குறாங்க, என்னம்மா ரோஹிணி நீ இந்த டைமில் மாடிக்கு வந்திருக்க அப்படின்னு கேட்டோடனே, இல்லை ஆண்டி எனக்கு இந்த மாதிரி டவர் கிடைக்கல நான் மாடிக்கு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. எனக்கு இன்றைக்கி மனசு ரொம்ப நிம்மதியாக இருந்துச்சுமா, அதான் கொஞ்ச நேரம் நடக்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப நக்கலாக சொல்கிறாங்க. அதாவது முத்து அண்ட் மீனாவுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா அது வந்து விஜயாவுக்கு வந்து மன நிம்மதியை தருதான். அந்த மாதிரி விஷயங்களை வந்து இங்கே வந்து குத்தி காமிச்சு பேசிகிட்டு இருக்காங்க. இது வந்து முத்துவுக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னாலும் இந்த இடத்துல முத்துவால் பேசவே முடியாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனாவால் தான் அந்த பிரச்சனைகள் எல்லாமே. மீனா வந்து எல்லார் முன்னாடியும் அப்படி சொல்லிட்டதுனால அவங்க வந்து அந்த இடத்துல அசிங்கப்பட்டுட்டாங்க இல்லையா? இது வந்து நம்ம விஜயாவுக்கும் ரோஹிணிக்கும் ஒரு மிகப்பெரிய பாயிண்டாக வந்து அமைஞ்சிருச்சு. அதனால அந்த இடத்துல முத்து வந்து பேச முடியாத இடத்துல இருக்கிறாரு. ஸோ அந்த இடத்துல அமைதியாகவே போயிடுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா விஜயா வந்து அதோட விட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா விடலை, ரொம்ப பேசுகிறாங்க. இந்த மாதிரி ரோட்டில் போகிறதுங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர்றா, அவங்க ஏதோ பெரிய விருந்தாளியாம், பெரிய கெஸ்ட்டான், அவங்களெல்லாம் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண விட்டால் இப்படி தான் நடக்கும், கடைசியில் பார்த்தியா நடு வீட்டில் நின்று கத்திட்டு போயிட்டா, உன்னையவே அவமானப்படுத்திட்டு போயிட்டா அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, அவளே ஆல்ரெடி அழுதுட்டுருக்கா, ரொம்ப பேசி இன்னும் கொஞ்சம் அழுக வைக்காதீங்க, போங்க இங்கேருந்து அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, உன் பொண்டாட்டி தானடா தப்பு பண்ணா, ஏன் வீட்டுக்குள்ளே வந்து அவ ஆடுறாடா, நீங்கள் வந்து இந்த மாதிரி யார்கிட்ட வேணாலும் பேச்சு வாங்குங்க, அது எனக்கு தேவையே கிடையாது, நீங்கள் எங்கேயாவது வெளியில் போய் இருந்துட்டு யார்கிட்டனாலும் பேச்சு வாங்குங்க, என்னுடைய வீட்டில் நடு வீட்டில் வந்து ஒருத்தி ஆடிட்டு போகிறா, இந்த மாதிரி ஒன்றும் இல்லாததுங்களெல்லாம் வீட்டுக்குள்ளே விட்டால் இப்படி தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி திரும்ப திரும்ப ரோஹிணியோடைய அம்மா வந்து பேசுனது ரோஹிணியால் தாங்கிக்க முடியல. ஆன்ட்டி அப்படின்னு கத்திடுறாங்க அந்த இடத்துல. என்னம்மா நீ எதுக்குமா கத்துற அப்படின்ற மாதிரி கேட்டோன்னே, இல்லை ஆண்டி அவங்கள எதுக்காக குறை சொல்லணும், நம்ம வீட்டில் இருக்கவங்கள தான் குறை சொல்லணும், இவங்க எதுக்காக போய் அவங்கள கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வந்து வைக்கிறாங்க, இப்போ இவங்க மேலே தானே தப்பு, அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே விஜயாவும் அதுவும் சரிதான், இதுங்களே மொதல் சரியில்லை அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. பேசிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க விஜயாவும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மார்னிங் ஆயிடுது. அப்போ வந்து மீனா வந்து அவங்க அம்மாவை பார்க்குறதுக்காக அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ முத்து என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அது அந்த மாதிரி கொஞ்சம் சேடாக இருக்கா, அதனால் இங்கே வந்து கொஞ்ச நாள் இருக்கட்டும், கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், உங்கள் கூட எல்லார் கூடயும் பேசிகிட்டு இருந்தா அப்படின்னா கொஞ்சம் வந்து மைண்ட் ரிலாக்ஸ் ஆகுன்றதுக்காண்டி தான் கொண்டு வந்து விட்டுருக்கேன் அப்படின்ற மாதிரி சீதா கிட்ட வந்து முத்து சொல்லி விடுறாரு. அப்போ சீதா என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவுக்கு வந்து இன்னைக்கு கோயிலில் ஒரு அறுபதாம் கல்யாணம் ஆர்டர் இருக்குமாமா, அதனால் அம்மா வந்து கோவிலுக்கு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே அப்போ நீங்கள் பேசிகிட்டு இருங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே சீதா இருங்க இருங்க நான் டீ போட்டு கொண்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. சத்யா எங்கே அப்படின்னு கேட்கும்போது அவன் காலேஜ் போயிருக்கான் அப்படின்ற மாதிரி சீதா சொல்லிடுறாங்க. ஓகே அவன் காலேஜ் போயிருக்கான்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நார்மலாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து என்ன பிரச்சனை, எதுக்கு அக்கா ஒரு மாதிரியா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நேற்று நடந்த விஷயங்களெல்லாம் முத்து அண்ட் மீனா ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. சீதாவுக்கும் அதே சந்தேகம் தான், அவங்க அப்படி பேசுகிற ஆள் இல்லையே, அவங்க ரொம்பவே நல்லா தானே பழகுவாங்க, ஏன் திடீர்னு இப்படி பேசுனாங்க அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சத்யா வீட்டுக்குள்ளே வர்றாரு. சத்யா வந்து ரொம்பவே சோகமாக வர்றாரு வீட்டுக்குள்ளே. உடனே முத்து முத்து வந்து சத்யாவோட முகத்தை பார்த்துட்டே தான் இருக்கான். அப்போ பார்த்தீங்கன்னா மீனாவும் சீதாவும் என்னடா ஆச்சு, எதுக்காகடா இப்படி வர்ற அப்படின்ற மாதிரி கேட்டவுடனே, போச்சு எல்லாமே போச்சு அவ்வளோதான், நான் என்னால் இதுக்கப்புறம் படிக்க முடியாது, பரீட்சை எழுத முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லி புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. உடனே மீனாவுக்கும் சீதாவுக்கும் ஒன்றுமே புரியல, மூணு பேருக்குமே எதுவுமே புரியல, பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ சீதா என்னடா ஆச்சு, எதுக்காகடா இப்படி சொல்கிற, ஏன் நீ காலேஜுக்கு இப்போ நல்லா தானே போயிட்டுருக்க, நல்லா தானே படிக்கிற, நீ எதுக்காக பரீட்சை எழுத மாட்டேன்னு சொல்கிற, பழையபடியும் திருந்தாமல் ஊர் சுற்ற ஆரம்பிச்சிட்டியா அப்படின்ற மாதிரி மீனாவும் சீதாவும் சேர்ந்து கேட்குறாங்க.
அப்போ வந்து சத்யா வந்து உண்மைகள் எல்லாத்தையும் சொல்கிறாரு. அதாவது எனக்கு வந்து இந்த மாதிரி அட்டண்டன்ஸ் கம்மியாக இருக்குது, அட்டண்டன்ஸ் ரொம்ப கம்மியாக இருந்தாலே எக்ஸாம் எழுதுறதுக்கு விட மாட்டாங்க. நான் முதல்ல சித்தி கூட சுற்றும் போது நிறைய லீவ் போட்டுட்டேன். அதாவது வீட்டில் சொல்லாமல் நிறைய லீவ் போட்டுட்டு வெளியில் வந்து பணம் வசூல் பண்ண போகிறது இந்த மாதிரி வேலைகளுக்கு வந்து நிறையா லீவ் போட்டு சுற்ற ஆரம்பிச்சிட்டேன். அதனால் இப்போ அட்டண்டன்ஸ் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது, அதனால் என்னை வந்து எக்ஸாம் எழுத விட மாட்டேன்னு சொல்லிட்டாரு பிரின்சிபல் அப்படின்னு சொன்னோடனே மீனாவுக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா இது இப்படி சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு சரி பிரின்சிபல் கிட்ட பேசி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி மீனா கேட்குறாங்க. இல்லை நான் எவ்வளவோ பேசி பார்த்துட்டேன், இனிமேல் அந்த மாதிரி பண்ண மாட்டேன், எல்லாமே சொல்லி பார்த்தியாடா அப்படின்ற மாதிரி மீனா கேட்குறாங்க. நான் எல்லாமே சொல்லிட்டேன்க்கா, ஆனால் அவர் அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்றாரு, நீ எக்ஸாம் எழுதவே கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி சத்யா வந்து அழுக ஆரம்பிச்சிட்டாரு. போச்சு அவ்வளோதான் போச்சு, என்னோட படிப்பு போச்சு, கரியர் போச்சு, எல்லாமே போச்சு, அவ்வளோதான். நீயும் அம்மாவும் எனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டீங்கக்கா, என்னால் வந்து எதையுமே காப்பாற்ற முடியலையே அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. அப்போ தான் வந்து முத்துவுக்கு ஒரு விஷயம் புரியுது. சரி ஓகே இவன் வந்து நிஜமாவே திருந்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எந்திரிச்சிடுறாரு. எந்திரிச்சு சத்யா கிட்ட சொல்கிறாரு, இப்போ என்னடா நடந்துச்சு, இப்போ எதுக்குடா இப்படி பேசுகிற, என்ன எல்லாம் போச்சு போச்சுங்கிற, அதெல்லாம் ஒன்றும் போகலை, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், இங்கே பாரு பிரின்சிபல் கிட்ட பேசணும் அவ்வளோதானே, அவர் சொன்னால் இப்போ எக்ஸாம் எழுத விடுவாங்களா உன்னை அப்படின்ற மாதிரி கேட்டோடனே, ஆ விடுவாங்க மாமா, பிரின்சிபல் சொன்னால் மட்டும்தான் விடுவாங்க, அவர் சொல்லிட்டா எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொன்னோடனே முத்து வந்து நான் வந்து அவர்கிட்ட பேசுகிறேன்டா அப்படின்ற மாதிரி சொன்னோடனே வேண்டாம் மாமா இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இல்லைடா அவரை எப்போ பார்க்கலாம், அவர் எப்போ இருப்பார் காலேஜில் அப்படின்னு கேட்டோன்னே ஈவினிங் தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறார் சத்யா. ஆ ஓகேடா நான் ஈவினிங் வந்து நான் அவரை பார்க்குறேன் அப்படின்னு சொன்னோடனே இந்த இன்னைக்கு எபிசோட் பார்த்தீங்கன்னா முடிச்சிருந்தாங்க. ஓகே, நாளைக்கு எபிசோடில் நடக்க போகிற விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நாளைக்கு எபிசோடில் முத்து வந்து கண்டிப்பாக மீனாவையும் கூட்டிகிட்டு எங்கே போவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரின்சிபலை பார்க்குறதுக்காக போகிறாங்க. இப்போ பிரின்சிபல் கிட்ட அவங்க வந்து எவ்வளவோ வந்து கெஞ்சுறாங்க. இந்த மாதிரி அவன் வந்து முதல்ல ரொம்ப தப்பாக தான் சார் இருந்தான், இந்த மாதிரி பண்ணக்கூடாத விஷயங்கள்லாம் பண்ணி அவன் வந்து நிறைய விஷயங்களில் மாட்டி ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டு இப்போ தான் வெளியில் வந்திருக்கான், இப்போ தான் கொஞ்சம் திருந்தி இருக்கான், அவன் வந்து இன்னொரு வாய்ப்பு நீங்கள் தான் திருந்துறதுக்கான வாய்ப்பை வந்து கொடுக்கணும். இப்போ வந்து அவன் எக்ஸாம் எழுதலை அப்படின்னா பழையபடி என்ன பண்ணுவான் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளே தான் போக போகிறான், அதனால் ப்ளீஸ் சார் ஒரு பையனோட எதிர்காலத்தையே வந்து நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி சொல்லி எவ்வளவோ முத்துவன் மீனாவும் அவர்கிட்ட கெஞ்சி தான் வந்து கடைசியாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்யா வந்து எக்ஸாம் எழுதலாம் அப்படின்ற பர்மிஷனை வாங்கிட்டு தான் அவங்க வந்து அவங்க கண்டிப்பாக அங்கேருந்து வருவாங்க. அப்போ வந்து சத்யாவுக்கு வந்து ஒரு விஷயம் ரொம்பவே குற்ற உணர்வாக இருக்கும். அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அக்காவையும் மாமாவையும் எவ்வளவோ தப்பாக நினச்சிட்டோமே, மாமாவை பற்றி எவ்வளோ தப்பாக நினச்சிட்டோம், மாமா நமக்காக எந்த அளவுக்கு வேணாலும் இறங்கி போகிறதுக்கு ரெடியாக இருக்காரு, இந்த சிட்டி வந்து தேவையில்லாத பழக்கங்களை தான் நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கானே தவிர ஒரு விஷயம் கூட நம்மளுடைய வாழ்க்கையில் அவன் வந்து நல்லதாக எதுவுமே நமக்கு பண்ணலை. ஆனால் நம்ம வந்து அது புரியாமல் அவன் கூட போய் சுற்றிட்டு இருந்திருக்கோம், நம்ம கூடவே இருந்த மாமாவை பற்றி நம்ம வந்து புரிஞ்சுக்கலை, அவர் ரொம்ப நல்ல மனுஷன் அப்படின்ற விஷயங்களை இப்போ தான் வந்து சத்யா வந்து உணர ஆரம்பிக்கிறாரு. அப்போ வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா சத்யா கிட்ட சத்யா வந்து முத்துக்கிட்ட ரொம்பவே நன்றி சொல்கிறாரு. ரொம்ப thanks மாமா, நீங்கள் மட்டும் இல்லை அப்படின்னா என்னுடைய லைஃபே என்ன ஆகியிருக்குன்னே தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லி மன்னிப்பு கேட்குறாரு. பிரின்சிபலும் பார்த்தீங்கன்னா, உனக்கு இதுதான் லாஸ்ட் வார்னிங் தம்பி, இந்த எக்ஸாமுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீ இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணேன்னா உனக்கு வந்து நாங்கள் வந்து பேட் ஸ்டூடெண்ட் அப்படின்ற பேரை வந்து கொடுத்துருவோம். அப்போ வந்து உன்னால் எங்கேயுமே ஒர்க்கும் பண்ண முடியாது, உனக்கு வந்து எங்கேயுமே வேலை கிடைக்காது, எதுவுமே இருக்காது அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, இல்லை சார் கண்டிப்பாக நான் இனிமேல் ரொம்ப நல்ல பையனாக நடந்துக்குவேன் அப்படின்ற மாதிரி சத்யா சொல்லிவிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பி வர்றாரு. அப்போது பார்த்தீங்கன்னா மீனாவுக்கு இதை நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதாவது இவங்க ரெண்டு பேரும் மாமாவும் மச்சானும் எந்த அளவுக்கு சண்டை போட்டுட்டு திரிஞ்சிட்டு இருந்தாங்க, இப்போ வந்து ஓரளவுக்கு ராசி ஆயிட்டாங்களே, கடவுளுக்கு வந்து நம்ம வந்து ரொம்பவே நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி மீனா ஒரு பக்கம் பயங்கரமாக அந்த விஷயங்களை வந்து சந்தோஷப்படுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க மீனா, அம்மா இங்கே பாருங்கம்மா, சத்யாவும் இவரும் பழையபடி ஒன்றா பேசிட்டாங்கம்மா, நல்லா ஒற்றுமையாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அவங்களுக்கும் பயங்கர சந்தோஷம். என்னடி சொல்கிற, எப்படி நடந்துச்சு இந்த அதிசயம்லாம் அப்படின்ற மாதிரி அவங்க திரும்ப திரும்ப கேட்குறாங்க. ஆமாம்மா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம எதிர்பார்க்காம போது தான் நடக்கும் போல். இன்னைக்கு வந்து எதிர்ச்சி அந்த பிரச்சனைகள் சத்யாவுக்கு வந்து வந்தது, அதை இவர் போய் சரி பண்ணி வச்சாரு அப்படின்ற மாதிரி எல்லா விஷயங்களையும் வரிசையாக சொல்கிறாங்க தன்னுடைய அம்மா கிட்ட. அவங்களுக்கு வந்து பயங்கர சந்தோஷம். ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா முத்து வந்து தன்னுடைய பிள்ளையாக தான் நினச்சிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து சத்யாவை அடித்த விஷயங்களை அவங்க அம்மா கொஞ்சம் கோவம் இருந்தாலும் மாப்பிள்ளை வந்து எது பண்ணாலும் சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. ரெண்டாவது புரிஞ்சுக்கிட்டா இப்போ வரைக்கும் முத்துக்கிட்ட வந்து அவங்க எந்த விதமான கேள்விகளையுமே கேட்கல. ஸோ இதுலேருந்தே வந்து நமக்கு நல்லாவே தெரியுது முத்துவுக்கு வந்து அவங்க வந்து அவங்க வீட்டில் வந்து ரொம்ப பெரிய இடத்த தான் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து முத்துவோட வீட்டில் அவருக்கு வந்து ஒரு எந்த விதமான இடமே கிடையாது. அண்ணாமலை, ரவி, ஸ்ருதி இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான், இவங்க மூணு பேர் மட்டும்தான் முத்துவன் மீனாவும் மதிக்கிறாங்க. விஜயாவாக இருக்கட்டும், ரோஹிணி, மனோஜா இருக்கட்டும், யாருமே வந்து மதிக்கிறதே கிடையாது. சரி, இவங்கள மதிக்கலை அப்படின்றத வந்து ஒரு பக்கம் வச்சாலும் தான் தான் வந்து ரொம்ப பெரிய ஆள் அப்படின்ற மமதையிலே யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணி, மனோஜ், விஜயா இவங்க மூணு பேருமே அந்த மமதையிலே தான் இருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக இதுதான் வந்து அவங்களுடைய அழிவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே முடிஞ்சிருது. அவங்களுக்குள்ள சென்டிமெண்ட்லாக பேசுகிற டாக்காக இருக்கட்டும் எல்லாமே பார்த்திங்கன்னா காலேஜ்லேருந்து வந்தோடனே முடிஞ்சிருது. இந்த விஷயங்கள் இதோட முடிஞ்சிருது. அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரோஹிணி இருக்காங்க இல்லையா, ரோஹிணிக்கும் அவங்க அம்மாவுக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி என்னன்றதை பார்த்தீங்கன்னா நேற்று எபிசோடில் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வந்து ரோஹிணியை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டி விட்றாங்க. உன்னுடைய பேச்சை கேட்டு தாண்டி நான் அப்படி பேசிட்டேன், ரெண்டு பிள்ளைங்களோட மனசை இப்படி உடச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரோஹிணிக்கு இதெல்லாம் வந்து ஒரு விஷயமாவே தெரியல. ஏன்னா அடுத்தவங்களுக்கு வர கஷ்டம், இவங்களுக்கும் வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுடைய கஷ்டம் வந்து ரோஹிணிக்கு வலியவே தரல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இன்னொருத்தர் நம்ம முன்னாடி கஷ்டப்படும் போது அது ஒரு மனுஷனாக இருந்தால் நம்மளுடைய மனசுக்கு என்ன பண்ணணும், அந்த விஷயம் வலிக்கணும் அப்படின்றதே கூட ரோஹிணிக்கு வந்து சுத்தமாகவே தெரியல.
அவங்க வந்து பயங்கர ஜாலியாக இருக்காங்க. ஏன்னா பிரச்சனைகளை உண்டு பண்ணதே அவங்க தான் அப்படின்றதுனால அவங்களுக்கு வந்து எந்த விதமான குற்ற உணர்வும் கிடையாது. அவங்க வந்து ரொம்பவே ஹாப்பியாக அந்த இடத்துல இருக்கிறாங்க. ஸோ இப்படி இது ஒரு பக்கம் போகனாலும் இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி மனோஜ் பிரச்சனை. இவங்க பிரச்சனை தான் இருக்கிறதுலே பெரும் பிரச்சனை. ரோஹிணிக்கும் ஒரு பக்கம் பிரச்சனை இருக்கும், மனோஜ் வந்து தானாக ஒரு பிரச்சனையில் போய் சிக்கிக்கிடுவார். சிக்கிக்கிட்டு இருக்கிற எல்லார் மேலேயும் பழியை போட்டுட்டு உயிரை வாங்குறது தான் எப்போவுமே பார்த்திங்கன்னா மனோஜுடைய வேலை. இந்த வேலை வந்து ரோஹிணிக்கே நல்லா தெரிஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா ரோஹிணி வந்து ஒரு சில விஷயங்களை பார்த்திங்கன்னா ரொம்பவே கோவப்பட தான் செய்கிறாங்க, மனோஜ் செய்கிற விஷயங்கள் பிடிக்காம. அதனால் பார்த்திங்கன்னா மனோஜ் வந்து எல்லா விஷயங்களுமே தப்பாக பண்ணுறாரு அப்படின்ற விஷயம் ரோஹிணிக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். இருந்தாலும் ஹஸ்பண்டை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தோட மட்டும்தான் ரோஹிணி வந்து செயல்படுறாங்க. எந்த ஒரு விஷயங்களையும் வெளியிலையும் சொல்ல மாட்றாங்க அப்படின்றது நமக்கு வந்து ரொம்ப நல்லாவே தெரியும். ஓகே, அடுத்து பார்த்திங்கன்னா மனோஜ் இருக்கார் இல்லையா, மனோஜுக்கு வந்து பிஸ்னஸில் வந்து பல பிரச்சனைகள் வருது. இந்த பிரச்சனைகள்லாம் சமாளிக்கிறதுக்கு எப்படியாவது பணம் வேணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ண மனோஜ் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய அம்மா இருக்காங்க இல்லையா, தன்னுடைய அம்மா கிட்ட வந்து எவ்வளவோ பணம் கேட்டு பார்க்குறாரு. அவங்கக்கிட்ட வந்து இப்போ இவர் கொடுத்தா தான் பணமேவும், அவங்களும் பணம் வந்து கொடுக்கறதில்ல அப்படின்றதுனால விஜயாக்கிட்டேயும் எந்த பணமும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாருன்னா, இந்த கிரெடிட் கார்டு இருக்குல்லையா, அந்த கிரெடிட் கார்டில் வாங்குறது என்ன, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பண்ணி வைக்கிறாரு. அப்போ கிரெடிட் கார்டுடைய லிமிட் வந்து எப்போ முடியுதோ அப்போ பார்த்தீங்கன்னா மனோஜுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகள் பின்னாடி காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தான் அவங்களுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய அழிவு காலம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இதில் வந்து பாதிக்கப்பட போகிறது கிறிஷும் அந்த நம்ம ரோஹிணியுடைய பாட்டியும் மட்டும்தான். ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப நல்லவங்க. அதனால் ரோஹிணி கிட்ட மாட்டிக்கிட்டு அவங்க வந்து படாத பாடு பட போகிறாங்க அப்படின்றது ரொம்ப நல்லாவே தெரியுது. இருந்தாலும் அந்த குழந்தைக்கும் சரி அந்த அம்மாவுக்கும் சரி எந்த விதமான ஆப்ஷனுமே கிடையாது. அவங்க பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து பொறுத்து போய் தான் ஆகணும் அப்படின்ற தலையெழுத்து தான் முத்து அண்ட் மீனாவுக்கு. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா ரவி அண்ட் ஸ்ருதி இவங்க ரெண்டு பேரோட பிரச்சனையும் பெரும் பிரச்சனையாக தான் போய்கிட்டு இருக்கு. ஸ்ருதி வந்து ஆஃபீஸில் வந்து தன்னுடைய பாஸான நீத்துக்கிட்ட நல்லா பழகுறது யாருக்கு பிடிக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ருதிக்கு வந்து சுத்தமாகவே பிடிக்கல. அவங்க வந்து பயங்கரமாகவே கோவப்படுறாங்க. ஏன்னா நீத்துடைய கேரக்டர் வந்து ஸ்ருதிக்கு வந்து சுத்தமாகவே பிடிக்கல. ஏன்னா அன்றைக்கி பார்த்தீங்கன்னா முதல்ல ரவி கூட வண்டியில் ஏறி வந்தாங்க, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா போலீஸ் கூட ஏறி போனாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஸ்ருதிக்கு வந்து சுத்தமாகவே பிடிக்கல. இவ என்ன யார் கூட வேணாலும் போயிடுவாளா அப்படின்ற லெவலுக்கு வந்து அந்த பொண்ணை வந்து கேவலமாக யோசித்து வச்சுருக்காங்க.
ஆனால் வந்து கண்டிப்பாக பார்த்திங்கன்னா இவங்களோட யோசனைகள் வந்து தப்பு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா நீத்து வந்து ஒரு நல்ல மாடர்னான பொண்ணு அப்படின்றதுனால அப்படி இருக்காங்க. ஆனால் அடுத்தடுத்து வர எபிசோட்ஸில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ரவி மேலே ஒரு சின்னதாக ஒரு க்ரஷ் வரதான் போகுது. இதை வச்சு நம்ம ரவி அண்ட் ஸ்ருதிக்கு நடுவில் வந்து மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட அதிகமாகவே இருக்குது. ஏன்னா ஸ்ருதி வந்து ஒரு முன்கோபி அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அதுக்கு வந்து அவங்க பெரிய லெவலில் கோவப்பட்டுருவாங்க. கோவப்பட்டால் மட்டும்தான் அவங்கள வந்து சமாளிக்க முடியும் அப்படின்றதும் நமக்கு வந்து ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ அடுத்தடுத்து வர எபிசோட்ஸ் வந்து இப்படி தாங்க போக போகுது. அதாவது பார்த்திங்கன்னா ரோஹிணியோடைய பிரச்சனைகளை தான் வந்து மூலதனமாக வச்சு நம்ம டேரக்டர் வந்து இப்போ வந்து கதையை கொண்டு போயிட்டுருக்காரு. அவங்க பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு கொஞ்சம் சுவாரஸ்யமாக எடுக்கிறாங்களோ அதே அளவுக்கு வந்து சுவாரஸ்யமாக இருக்கும் சீரியல் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் பார்த்திங்கன்னா இப்போலாம் வந்து எந்த ஒரு சீரியல்லையுமே மனசில் நிற்கிற மாதிரி எபிசோட்ஸ் அப்படின்றது ரொம்பவே குறைவு தான். எந்த அதாவது இப்போ வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து இந்த மாதிரி சீரியல் ஒன்று ஓடுச்சுல அப்படின்னு சொல்லும்போது நூற்றில் பத்து பேர்த்துக்கு தான் ஞாபகம் இருக்கும் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. அதாவது இவங்க எடுக்கிற விஷயங்களும் அவ்வளோக்குள்ள தான் எடுக்கிறாங்க. ஒரு வீடு இவ்வளோவே தான் எடுக்கிறாங்க. ஸோ அந்த விஷயங்கள்லாம் வந்து மனசுலேருந்து நிறையா வந்து குறைஞ்சிரும். அதனால தான் இந்த அதாவது பார்த்திங்கன்னா அதனால தான் எந்த ஒரு எபிசோடுமே பார்த்திங்கன்னா எந்தவித பிரச்சனையுமே இல்லாமல் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். ஸோ பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வர எபிசோட்ஸில் வந்து முக்கியமான விஷயங்கள் ரோஹிணியை பற்றின விஷயங்கள் மட்டும்தான். ரோஹிணியோடைய பிரச்சனைகள் தான் அதிகமாக காமிக்க போகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம சிட்டி சிட்டியால் வந்து பார்த்திங்கன்னா ரோஹிணிக்கு பல ஆதாயங்கள் நடந்தாலும் பார்த்திங்கன்னா ரோஹிணியால் இதை வந்து ஏற்றுக்கவே முடியல. அதாவது ஒரு உயிரை கொல்றதுங்கிறது ரொம்ப பெரிய பாவம் அப்படின்றதுனால சிட்டியை வந்து அதை பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதாவது மீனா என்னதான் இருந்தாலும் மீனாவுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இது வந்து ஒரு மிகப்பெரிய பாவம் அப்படின்னு வந்து அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது. அதனால் பார்த்திங்கன்னா இந்த விஷயங்களை மட்டும் விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ அடுத்தடுத்து வர எபிசோட்ஸ் முக்கியமான எபிசோட்ஸ் வந்து இப்படி தாங்க போக போகுது. ரோஹிணியை பற்றின விஷயங்கள் தான் அதிகமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி ஆகணும். ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.